ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒன் பிஹெச்கே ஹவுஸ் கட்டுறதுக்கு வந்து எவ்வளோ செலவாகுன்னு பார்க்கலாங்க. ஸோ ஃபஸ்ட் நமக்கு தேவையானது பார்த்திங்கன்னா வந்து சிமெண்ட்டு. சிமெண்ட் ஒரு நானூற்றம்பது பேக் தேவைப்படும். ஒரு பேக்கோடைய ப்ரைஸ் நம்ம வந்து ஒரு முந்நூற்றி இருபது ரூபா இப்போ ரேட் போடுறப்ப நமக்கு வந்து ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் வந்து சிமெண்ட்டுக்கு மட்டும் தேவைப்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து ஸ்டீலு. ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் ஒரு மூவாயிரத்தி இரநூறு கேஜி, அதாவது மூணு புள்ளி ரெண்டு டன்னுக்கு பக்கத்தில் தேவைப்படும். ஒரு கேஜியோட ப்ரைஸ் வந்து எழுபத்தஞ்சு ரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வந்து ஸ்டீலுக்கு போயிடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரிக்கு. பிரிக்கு வந்து ஒரு பதினாலாயிரம் கல் தேவைப்படும். ஒரு கல்லோட ப்ரைஸ் நம்ம வந்து ஒரு பதினோரு ரூபா வந்து இப்போ அதை ரேட் போடுறப்ப வந்து ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் ரூபா வந்து நமக்கு வந்து பிரிக்குக்கு மட்டும் தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து எம்சாண்டு. ஸோ இது வந்து ஒரு பதினாலு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து ஐயாயிரரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு எழுபதாயிரரூபா வந்து எம்சாண்டுக்கு மட்டும் தேவைப்படும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து பீ சாண்டு. ஸோ இது வந்து பூச்சிக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு ஏழு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் நம்ம வந்து ஒரு ஆறாயிரரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரரூபா வந்து பீ சாண்டுக்கு மட்டும் தேவைப்படும். நெக்ஸ்ட் ஒன் வந்து முக்கால் ஜெல்லி. ஸோ இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு பத்து யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோடைய ப்ரைஸ் வந்து ஒரு நாலாயிரரூபா போடுறப்ப நாற்பதாயிரரூபா வந்து முக்கால் ஜல்லிக்கு மட்டும் தேவைப்படும். ஸோ அடுத்து ஒன்றரை ஜல்லி. இது வந்து பிசிசி ஒர்க்கில் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஒரு மூணு யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து நம்ம நாலாயிரரூபா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு பன்னிரெண்டாயிரரூபா வந்து ஒன்றரை ஜல்லிக்கு போயிடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிரேவலு. ஸோ இது வந்து ஒரு இருபது யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட்டோடைய ப்ரைஸ் வந்து நம்ம மூவாயிரரூபா போடுறப்ப வந்து ஒரு அறுபதாயிரரூபா வந்து கிரேவலில் போயிடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து டைல்ஸு. இதில் வந்து ஃப்ளோரிங் டைல்ஸ் பார்த்திங்கன்னா வந்து ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து ஒரு அறுபது ரூபா ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய டைல்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ அறுபது இன்ட்டு எட்நூறுரூவா போடுறப்ப நமக்கு வந்து நாற்பத்தி எட்டாயிரரூவா வந்து ஃப்ளோரிங் டைல்ஸ்க்கு மட்டும் போயிடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வால் டைல்ஸு. ஸோ இது வந்து நம்ம கிச்சனில் அண்ட் பாத்ரூம் ஏரியாவில் மட்டும் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படும். ஸோ ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஐம்பது ரூபா போடுறப்ப நமக்கு வந்து இருபதாயிரரூவா வந்து வால் டைல்ஸில் போயிடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரைனைட்டு. ஸோ இது வந்து படிக்கட்டில், அது போக பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய கிச்சனில் கவுண்டர் டாப் இந்த மாதிரி இடங்களில் நம்ம வந்து கிரைனைட் யூஸ் பண்ணுறோம். அப்படிங்கிறப்ப இதுக்கு வந்து ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படும். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ப்ரைஸ் நம்ம வந்து இரநூறுவா போடுறப்ப நமக்கு வந்து இருபதாயிரரூவா வந்து கிரைனைட்டுக்கு மட்டும் தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டோர் அண்ட் விண்டோஸு. இங்கே டோர் பார்த்தீங்கன்னா வந்து main door and main window ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம தேக்கில் யூஸ் பண்ண போகிறோம். So main door and frame பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேர்த்து நிலவாடு சேர்த்து வந்து ஒரு இருபத்தையாயிரரூவா வந்து தேவைப்படும். அடுத்து மெயின் விண்டோ வந்து தேக்கு தான். இதுக்கு வந்து ஒரு பன்னிரெண்டாயிரரூவா போயிடும். ஸோ அடுத்து பெட்ரூம் டோர் வந்து இங்கே ஒன்று தான் தேவைப்படும். ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் ரெண்டுமே சேர்த்து வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து டிசைன்ஸை பொறுத்து, அதே மாதிரி நம்ம என்ன பேட்டர்னில் எடுக்கிறோம் அதை பொறுத்து வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து டாய்லெட் டோர் வந்து ஒரு நாலாயிரரூவா வந்து போயிடும். இங்கே வந்து நம்ம யூபிவிசி யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஒரு டாய்லெட் தான். ஸோ அதனால் நாலாயிரரூவா எடுத்துக்கலாம். அடுத்து அதர் விண்டோஸ் பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரூமில், ஹாலில், கிச்சனில் இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஆறு விண்டோ தேவைப்படும். ஒரு விண்டோவோட ப்ரைஸ் நம்ம ஐயாயிரரூவா போடுறப்ப நமக்கு வந்து ஒரு முப்பதாயிரரூவா வந்து மற்ற விண்டோக்களும் தேவைப்படும். அடுத்து வெண்டிலேட்டர் பார்த்திங்கன்னா வந்து நமக்கு ஒன்று தான் தேவைப்படும். ஸோ ஒரு மூவாயிரரூவா போயிடுதுக்கு பார்த்திங்கன்னா வந்து. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து பெயிண்டிங் மெட்டீரியல். ஸோ இதுக்கு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு எண்பதாயிரரூவா வந்து தேவைப்படும். அடுத்து ப்ளம்பிங் மெட்டீரியல் பார்த்திங்கன்னா வந்து ஒரு எண்பதாயிரரூவா தேவைப்படும்.
நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் மெட்டீரியலுக்கு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்குது. ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா வந்து எல்லா மெட்டீரியலும் ஆட் பண்ணுற மாதிரி நமக்கு வந்து ஒரு பதினோரு லட்சத்தி எழுபத்தோராயிரம் ரூபா வந்து எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து மெட்டீரியலுக்கு மட்டும் தேவைப்படுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து லேபர் காஸ்ட்டு. லேபர் காஸ்ட்டில் ஃபஸ்ட் பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா வந்து construction லேபர் காஸ்ட்டு. இங்கே நம்ம வந்து எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு வந்து லேபர் காஸ்ட் விடுறோம் அப்படிங்கிறப்போ ஒரு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வந்து லேபருக்கு போயிடும். அடுத்து டைல் லேபர் காஸ்ட் பார்த்திங்கன்னா எட்நூறு ஸ்கொயர் ஃபீட், அது போக வால் ரெண்டுமே சேர்த்துறப்ப நமக்கு வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம இருபது ரூபாய்க்கு விடுறோம் அப்படிங்கிறப்ப வந்து இரு இருபத்தி நாலாயிரரூவா வந்து டைல்ஸ்க்கு மட்டும் ஒட்டுறதுக்கு போயிடும். அடுத்து கிரைனைட்டுக்கு பார்த்திங்கன்னா வந்து நம்ம நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து கிரைனைட் ஒட்ட போகிறோம். ஒரு அறுபது ரூபாய்க்கு விடுறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஆறாயிரரூவா வந்து கிரைனைட் ஒட்டுறதுக்கு வந்து செலவாயிரும். அடுத்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் விடுறோம் அப்படிங்கிறப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து எழுபத்தஞ்சு ரூபா போடுறப்ப ஒரு அறுபதாயிரரூவா வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்க்கு தேவைப்படும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து பெயிண்டருக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரரூவா வந்து லம்சமாக வந்து தேவைப்படும். அடுத்து கார்பெண்டருக்கு வந்து ஒரு நாற்பதாயிரரூவா வந்து லம்சம் அமௌண்ட் தேவைப்படுற மாதிரி இருக்குது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா அதர் மிஸ்சேலேனியஸ் காஸ்ட், அதாவது டிரான்ஸ்போர்ட்டேஷன் இந்த மாதிரி மற்ற செலவுக்கு வந்து ஒரு முப்பதாயிரரூவா வந்து எக்ஸ்ட்ரா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய செலவு பொறுத்து வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா வந்து இந்த லேபருக்கு மட்டும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரரூவா வந்து தேவைப்படுற மாதிரி இருக்குது. ஸோ டோட்டல் காஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து நமக்கு லேபர் அண்ட் மெட்டீரியல் ரெண்டுமே ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப லேபர் ப்ளஸ் மெட்டீரியல் ரெண்டுமே ஆட் பண்ணுறப்ப நமக்கு வந்து ஒரு பதினோரு லட்சத்தி எழுபத்தோராயிரம், இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரெண்டையும் ஆட் பண்ணுறப்ப நமக்கு வந்து பதினேழு லட்சத்தி நாற்பத்தோராயிரம் வந்து ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறதுக்கு வந்து லேபர் அண்ட் மெட்டீரியலுக்கு மட்டும் செலவாகிற மாதிரி இருக்கும். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு ரேஞ்ச் வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா வந்து அதர் காஸ்ட்டில் வந்து நமக்கு வந்து செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து தேவைப்படும். அடுத்து காம்பவுண்ட் வால் பார்த்தீங்கன்னா வந்து கேட்டோட சேர்த்து நமக்கு வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வந்து தேவைப்படும். அடுத்து அப்ரூவலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐம்பதாயிரம் பக்கத்தில் ஆயிரும். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட் மட்டுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டரை லட்சத்துக்கு பக்கத்தில் வந்துடும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வீடு கட்டுறோம் அப்படிங்கிறப்ப லேபர் அண்ட் மெட்டீரியலுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பதினேழு லட்சம் செலவாகும். இதை தவிர பார்த்தீங்கன்னா அதர் ஒர்க்கான செப்டி டேங்க், காம்பவுண்ட் வால், அப்ரூவலுக்கெல்லாம் வந்து ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வந்து செலவாயிரும். ஸோ டோட்டலாக ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு நமக்கு வந்து இருபது லட்ச ரூபா தேவைப்படுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.